இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அந்த நாளையும் அந்த நாழிகையையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான். பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். மார்க்கு 13ஆம் அதிகாரம் 32 மற்றும் 33 வசனங்கள். இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது ஒரு நாள் 2400 அமெரிக்க ராணுவ வீரர்கள் யுத்த களத்திற்கு செல்ல பேர்ல் துறைமுகத்தில் யுத்த கப்பல் ஒன்றில் புறப்பட ஆயத்த நிலையில் இருந்தனர். அந்த துறைமுகத்தில் ரேடார் ஸ்டேஷன் ஒன்றும் செயல்பட்டு வந்தது. 2 ராணுவ வீரர்கள் அதை இயக்கி விழிப்போடு கவனித்துக் கொண்டிருந்தனர். துறைமுகத்தை நோக்கி விமானம் ஏதேனும் வருமானால் ரேடார் திரையில் அதற்கான அறிகுறிகள் தெரியும். அதை உடனே சம்பந்தப்பட்ட ராணுவ அதிகாரிக்கு சொல்லி அதற்கான தக்க பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு எதிர்த்தாக்குதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. ரேடாரை இயக்கிக் கொண்டிருந்த 2 ராணுவ வீரர்கள் ரேடார் திரையில் பேர்ல் துறைமுகத்தை நோக்கி சில விமானங்கள் வருவதை காட்டும் சில புள்ளிகளை கண்டனர். இதை உடனடியாக அவர்கள் பிரிவில் இருந்த மூத்த ராணுவ அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். ஆனால் அந்த மூத்த அதிகாரி ரேடார் திரையில் தெரிந்த அந்த அறிகுறிகள் எதிரிகளின் விமானங்களாக இருக்க முடியாது. ஏனெனில் முழு பாதுகாப்பு அமைப்போடு இயங்கும் பேர்ல் துறைமுகத்தை நோக்கி பறந்து வர எந்த எதிரி நாட்டிற்கும் துணிச்சல் வராது என்ற பெருமிதமும் அலட்சிய மனப்பான்மையும் இருந்த காரணத்தினால் அவைகள் நம்முடைய விமானங்களாகத்தான் இருக்கும் என்று தனக்குள்ளாகவே ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு எச்சரிக்கையை அலட்சியம் செய்து விட்டுவிட்டார். விளைவு, அடுத்த 50வது நிமிடத்தில் 2400 ராணுவ வீரர்கள் இருந்த யுத்த கப்பல் ஜப்பானியரின் விமான தாக்குதலுக்கு இரையாகி சுக்கு நூறாக சிதறியது. ஒரு ராணுவ வீரன் கூட உயிரோடு மிஞ்சவில்லை. ராணுவ வீரர்களை அடையாளம் தெரிந்து கொள்ள முடியாத அளவு அவர்களது சரீரம் சிதறடிக்கப்பட்டது. பேர்ல் துறைமுகம் கப்பல் நிறுத்த முடியாத அளவு பெரும் சேதத்திற்கு உள்ளாகியது. ஆம், ராணுவ அதிகாரிக்கு எச்சரிக்கை கிடைத்தும் அதனை அலட்சியம் செய்ததன் விளைவு எவ்வளவு பயங்கர நாசத்தில் முடிந்தது பாருங்கள். அப்போதிருந்த அமெரிக்க அதிபர் பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் அந்த சோக தினமாகிய 1941 டிசம்பர் 7ஆம் நாளை அமெரிக்க ராணுவ வரலாற்றின் இழிவான நாள் என குறிப்பிட்டார்.
அமெரிக்க இராணுவத்தினர் எச்சரிக்கையின் அவசியத்தை அலட்சியம் செய்ததால் ஏற்படும் பேரழிவையும் உணர்த்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளை நினைவு கூறுகின்றனர். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இதை போலவே ஆண்டவருடைய வருகைக்கான அடையாளங்கள் பலவும் நிறைவேறிக் கொண்டே வந்த போதிலும் அதை அலட்சியம் பண்ணி அநேகர் நிர்விசாரமாக வாழ்ந்து கொண்டு வருகின்றனர். கர்த்தருடைய பெரிய நாள் சமீபித்திருக்கிறது. அது கிட்டிச் சேர்ந்து தீவிரித்து வருகிறது. கர்த்தருடைய நாள் என்கிற சத்தத்திற்கு பராக்கிரமசாலி முதலாய் அங்கே மனக்கசந்து அலறுவான். அந்த நாள் உக்கிரத்தின் நாள், அது இக்கட்டும் இடுக்குமான நாள், அது அழிவும் பாழ்கடிப்புமான நாள், அது இருளும் அந்தகாரமுமான நாள், அது மப்பும் மந்தாரமுமான நாள். கர்த்தருடைய உக்கிரத்தின் நாளிலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை தப்புவிக்க மாட்டாது என செப்பனியா தீர்க்கதரிசி கூறுகிறார். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் அழிந்து போம். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என பேதுரு எச்சரிப்பையும் தப்பிக்கும் வழியையும் எடுத்து கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, எச்சரிப்பை அலட்சியம் செய்தால் அழிவுதான் வரும். எனவே தேவ எச்சரிப்புக்கு கீழ்ப்படிந்து வருகையை ஆவலுடன் எதிர்நோக்கி பரிசுத்த ஜீவியம் செய்வோம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, கர்த்தருடைய வருகைக்கான அடையாளங்கள் அப்பா இந்த நாட்கள்ல அநேகம் அப்பா நடந்து கொண்டிருக்கிறது அப்பா. தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஆண்டவரே நிறைவேறி கொண்டிருக்கிற இந்த காலங்களிலே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா ஒவ்வொருவரும் உம்மை பற்றி கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. எச்சரிப்பை அலட்சியம் செய்யாதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய இருதயத்தை கொடும் ஆண்டவரே. குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தச் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சொன்ன வசனத்தின்படி உம்மை அண்டிக் கொள்ளக்கூடிய கிருபையை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.